ராமாயணத்தில் ஒரு கதாபாத்திரம் ஊர்மிளாதேவி. மைத்ரி முனிவரின் சிஷ்யன்மார்களில் ஒருவர்தான் ஜனகப்பட்டத்து ராஜன். இவரின் வளர்ப்பு புத்திரிதான் சீதாதேவி. சாம்காசியம் என்கிற சிறிய ராஜ்யத்தை ஜனகன் உடன் பிறந்தோன் குசுத்யஜ்யன் என்பவர் ஆட்சி செய்து வந்தார். இவரின் புத்திரிமாரல்தான் ஊர்மிளாதேவி, மாண்டவி, ஸ்ருகீர்த்தியும். இந்த பெண்களெல்லாம் ஜனகரின் அரண்மனையிலேயே வளர்ந்தார்கள். இவர்களுக்கு விவாகம் நடந்தபோது ஸ்ரீராமன் சீதாதேவிக்கு மாலையிட்டு கட்டியோளாக்கினார். லக்னமன் ஊர்மிளாதேவியை சொந்தமாக்கினார். பரதன் மாண்டவியை கட்டுதாலி கட்டினான். சத்ருசிங்கன் சூத்ரகீர்த்தியை விவாகம் செய்தான். வியாசமுனி சொன்னது போல் வீர புருஷோத்தமன் ஆகிய ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கவில்லை. அதை கண்டு ராமரும் கவலைப்படவில்லை. மாறாக வனவாசகாலம்தான் கிடைத்தது. அதுவும் 14 வருஷகாலம். கௌசல்யா அந்தபுரத்தில் அம்மாவின் அனுக்கிரகம் வாங்க செல்லும் போதுதான் புதுமணவாட்டியான சீதாதேவி நிர்பந்தம் பிடிக்கின்றாள், தனது கட்டியோனோடு நானும் வனவாசம் செல்வேன் என்று. கௌசல்யா சீதா பிராட்டிடம், மகளே, கல்லும் முள்ளும் நிறைந்தது வனக்காடுகள், மிருகாதி மிருகங்களும் வன ராட்சகன்மார்களும் அங்கே இருப்பார்கள். அதற்கு சீதாவோ, அத்தையே, ஒரு பெண்ணின் சுகங்கள் துக்கங்களும் ஒரு புருஷனின் கால் பாதங்களில்தான் உள்ளது. அவரின் கூடவே இருக்கும்போது கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தையாகும். அவர் இருக்கும்போது மிருகாதி மிருகங்களும் என்ன செய்ய முடியும்? இராக்ஷ்கன்மார்கள் என்ன செய்ய முடியும் என்கின்றாள். கௌசல்யா சம்மதிக்கின்றாள். அம்மாவின் வாக்கை கேட்டுதான் ஆக வேண்டும். ராமரும் ஏற்றுக்கொள்கின்றார். ராமசந்திர பிரபுவின் பாதுகாவலன் ஆக தம்பி லக்ஷ்மணனும் செல்ல தயாராகின்றான். இதை கண்டதும் ஊர்மிளாதேவி தன்னுடைய கட்டியோனிடம் நானும் வருகின்றேன் என்றபோது லக்ஷ்மணன் தன்னுடைய புருஷத்தியோடு, ஊர்மி, நான் காடுகளில் அண்ணனையும் அண்ணியையும் பாதுகாப்பாளன் ஆகத்தான் செல்கிறேன், அல்லாது உல்லாச யாத்திரை அல்ல. நீயும் எங்களோடு வந்துவிட்டால் அம்மாவை யார் பார்த்து கொள்வார்கள்? நீ நல்ல உத்தமியாக இருந்து அம்மாவை பார்த்து கொள்வதுதான் தர்மம் என்கிறான் இலக்ஷ்மணன். அதை கேட்ட ஊர்மியும் சம்மதிக்கின்றாள். அது மட்டுமல்ல, நான் போகும்போது நீ கண்ணீர் விட்டு அழக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் திரும்பி வரும் வரை உன் கண்களில் துக்கத்தின் கண்ணீர் வரக்கூடாது என்கின்றான். பிரிவின் வேதனை காடு கொள்ளாது. அதுவும் புது விவாக தம்பதிகள் பிரியும் போது வேதனை சொல்லவும் வேண்டுமோ? இருந்தாலும் ஊர்மிளாதேவி சகித்து கொண்டுதான் வாழ்ந்தாள். வனவாச யாத்திரை தொடங்கியது. அயோத்தி பட்டணம் அழுதது, மரம் செடி கொடிகள் அழுதது, வானத்தில் அம்புலிதம்புரானும் அழுதார், சூரியனும் அழுதார். இருந்தாலும் ஊர்மிளாதேவி கண்ணீரை விடவில்லை. கட்டியோனுக்கு கொடுத்த வார்த்தையை பாதுகாத்தாள். ஒரு தடவை நித்ராதேவி லக்னமனிடம் சென்று, தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமா என்று கேட்டபோது, லக்ஷ்மணன் இருகரம் கூப்பி நமஸ்கரித்து, அல்லையோ நித்ரா தேவியே, 14 வருஷகாலம் என் அருகே வராதீர்கள். அதற்கு மாறாக எனது மனைவி கண்களைத் தழுவுங்கள். அவள் நிம்மதியா தூங்க வேண்டும். வரம் கேட்டு வாங்கிக் கொண்டார். வனவாச காலமும் முடிந்தது. அயோத்தி மகாபட்டணத்தில் பட்டது மகரிஷியாக பதவியேற்றுக் கொண்டான் ஸ்ரீராமன். ஒரு நாள் ராஜன் வீரபுருஷோத்தமன் ராமன் ஊர்மிளாதேவின் அந்தபுரத்தில் சென்றார். லக்னமன் இதை பார்த்து விட்டார். உள்ளே ஊர்மிளாதேவியின் பாதங்களை நமஸ்கரித்தார் ராமன். ஊர்மிளாதேவியே, நாங்கெல்லாம் வனவாச காலத்தில் என்னுடைய தாயை நன்றாக பார்த்து கொண்டாய். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய கட்டியோனை பிரிந்து 14 வருஷ காலம் இருந்தாய். ஆகவே நீ என் மாதாவின் மேல் ஒருபடி உயர்ந்து என் தாய்க்கு சமமாகவே மாறிவிட்டாய் என்று சொல்லி நமஸ்கரித்தார். அதை கண்ட லக்ஷ்மணன் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் வந்தது.